ஹாய் வணக்கம். என் பேர் குயின். அதாவது என் சொந்த இடம் வந்து பருத்துறை, வடமராட்சி, அல்வா மேற்கு. ஓகே, ஏன்னா குயின் என்று சொன்னால் அது அதிகமாக வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு தான் நினைக்கிறேன். சரி, அதெல்லாம் தேவையில்லை. எனக்கு வந்து எப்படின்னு சொன்னால் இந்த அதாவது இந்த மழை என்ற அந்த அலையொன்று ஓடிட்டு இருந்துச்சுது. ஓகே, சரியா? இந்த மழை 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 என்று சொல்லிட்டு கொஞ்சம் பேர் அப்படியே அதை பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த அலையை ஓஞ்சிட்டுது. ஓகே, அதுக்கு பிறகு வந்து இந்த நாடுகள் எல்லாம் இந்த மழைக்கு வந்து இலங்கைக்கு நாங்கள் உதவி செய்கிறோம் உதவி செய்கிறோம் உதவி செய்கிறோம்ண்டு நிறைய நாடுகள் வந்து நிறைய உதவிகள் செய்தாங்க. அதுவும் ஓகே. அது அலை அந்த சோசியல் மீடியா ஒரு அலை தானே. அப்போ அது அலை மாதிரி மோதிட்டு இருக்கீங்க. நம்ம எல்லாத்தையும் இப்போ ஒரு சாதாரண மனிதராக இருந்தால் கூட எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த சோசியல் மீடியா வந்து நல்ல ஒரு ஒத்துழைப்பாக இருக்குது எங்களுக்கு. அதுவும் சரி. இதுக்கு பிறகு இந்த வர்ற இந்த நிதிகளை வச்சு கொண்டு இந்த மக்களுக்கு இவ்வளவு உதவிகள் செய்யலாம் என்று சொல்லிட்டு இந்த அடிப்படையில் இருந்து, அதாவது சாதாரணமாக வீடு கிளீன் பண்ண 10,000 25,000, பிறகு இந்த வீடு கட்டுறதுக்கு 50 லட்சம், இறந்தவருக்கு 10 லட்சம், பிறகு காணியும் வீடும் இல்லாதவைக்கு 1 கோடி என்றெல்லாம் அறிவிச்சிருந்தார். அதெல்லாம் ஓகே. இது நடக்குதா நடக்காததா அது ரெண்டாவது பட்சம். அது எல்லாம் செய்யலாம் என்ற அந்த வந்த எல்லா ஜனாதிபதிமாரிலையும் இருந்து ஒரு வேறுபட்ட ஒரு ஜனாதிபதி தான் இந்த அனுரா. அந்த வகையில் அவருக்கு எங்களோட முதல் வணக்கமும், அவருக்காக நாங்கள் தலை வணங்குறோம். ஆனால் எங்களோட இந்த தமிழ் மக்கள் வந்து நிறைய துன்பங்கள் துயரங்கள், அதாவது வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில், அந்த வடக்கு பக்கம் பொறுத்தவரையில் அங்கேயும் தண்ணிகள் எல்லாம் நிற்கும், நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க இதண்டாங்க. அப்போ அந்த மக்கள் எல்லாம் துன்பத்தில் இருக்கிற அந்த எங்களோட அனுரை வந்து எங்களுடைய அங்கே போயிருக்கிறார், வட பகுதிக்கு. அங்கே போன இடத்த மக்களோட எல்லாம் இருந்து கதைச்சிருக்கிறார். அப்போ எங்களோட சனம் வந்து அந்த உணர்ச்சி பூர்வமான, அதாவது உணர்வு பூர்வமான அந்த எழுச்சியை எப்படி காட்டுச்சுன்னு சொன்னால், வேதகு பிரபாகரன் எங்களோட அண்ணா, அடுத்து அனுரை தான் எங்களோட அண்ணா. அது அனுரா அவரை ஜனாதிபதி என்று கூட சொல்லல எங்களோட மக்கள். அவ்வளவு தங்களோட வீட்டில் இருக்கிற ஒரு பிரச்சியாக வந்து அவரை வந்து அண்ணா என்ற அந்த ஒரு மதிப்பை அளித்து அனுரா அண்ணா என்று அழைத்தார்கள். அது இதுதான் எங்களோட மக்களின் உண்மையான அன்பு. அவங்க சண்டை பிடிப்பாங்க தான், அதிகமாக சண்டை பிடிப்பாங்க, இதண்டுவாங்க, கோபம் போட்டி பொறாமைன்றெல்லாம் இருந்தாலும், ஆனால் ஒரு பிரச்சனை வரைக்கும் அவங்களுக்கு உண்மையான அன்பு இருக்குது, அடி மனசில் உண்மையான அன்பு இருக்குது. ஏண்டா எங்களோட தமிழ் மக்களுக்கு உண்மையாகவே அந்த இனம் சனம் எல்லாத்தையும் கடந்து அவங்க வந்து எப்பயுமே உண்மையான மனிதர்களுக்கு தங்களோட மனசை பறி கொடுப்பாங்க. இதுதான் எங்களோட ஒரு வரலாறு இருக்குது.
எல்லாருமே இப்போ ஒரு காதல் என்று வந்தால் ஒரு பொண்ணை காதலிக்கிறது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எங்கட தமிழர் தான் வந்து மண்ணையே காதல் செய்வாங்க என்று சொல்லி எங்கட அண்ணன் சொல்லுகிறார். அப்போ அதே மாதிரி நாங்கள் மண்ணை காதலிக்கிற கூட்டம். அப்போ எந்த மனிதரையும் நாங்கள் புனிதமாக பார்க்கக்கூடிய நல்ல பண்புடைய ஆக்கள். சரி, இது முடிஞ்சது. இதுக்கு பிறகு இந்த மக்கள் வந்து இப்போ ஒரு அலை மோதிட்டு இருக்குது. என்ன சொல்லுங்க, இந்த அனுர அலை சாடையாக இப்போ சோசியல் மீடியாவில் மெல்லமாக இறங்கி இருக்குது. சரி, இந்த அலைக்கு பிறகு வந்து இப்போ மக்கள் அலை என்று ஒன்று கிளம்பி இருக்குது. அது எப்படின்னு சொன்னால், எனக்கு உதவி கிடைக்கல, எனக்கு உதவி கிடைக்கல, எனக்கு உதவி கிடைக்கல என்ற இந்த அலை வந்து இப்போ தொடங்கி இருக்குது திரும்ப. அது வந்து கொஞ்சம் நஞ்சம் உள்ள எல்லா இடமும் நடக்குது. இந்த கண்டி பக்கங்கள், இந்த கொழும்பு பக்கம், மற்றது அங்கால வடக்கு வடக்கு கிழக்கு, அது வந்து சகல பக்கமும் நடக்குது. இதுக்குள்ளே பல மாதிரியான பிரச்சனைகள் வந்து நடக்குது. நாங்கள் இந்த இடத்துக்கு அவ வரையில இவ வரையில என்று சொல்லி இந்த ஸ்கூல் வழியே இருந்தாங்களே ஒழும்பி போய் வீட்டை இரு என்று சொன்ன மட்டுக்கும் இந்த அதாவது இந்த அரச உத்தியோகத்தர் மூலம் வந்து இந்த மக்கள் வந்து பயங்கர குற்றச்சாட்டை வச்சு அலமோதிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், அந்த அரச அதிகாரிகளின் அந்த வழி நடத்தல் வந்து நான் நினைக்கிறேன் சரியான வகையில் நடைபெறையில்லைன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக அரச உத்தியோகத்தர்மார் வந்து அவையும் வந்து 3 நேரம் சமைக்கணும், சாப்பிடணும், குழந்தை இருக்குது, குட்டி இருக்குது, அவையின் பிள்ளைகளும் படிக்கணும், எல்லாமே செய்யணும். அவையும் எங்களை போல் சாதாரணமான மனிதர் தான். இந்த அரச உத்தியோகத்தர் எங்கேயும் மேல் பக்கம் தேவரகுலத்தில் இருந்து இறக்கி கொண்டு வரையில அவையும் சாதாரண எங்களோட பக்கத்து வீட்டில் அங்கால இஞ்சால வசிக்கிற மனிதர்கள் தான். இந்த ஒரு தன்மையை வந்து எங்களோட மக்களும் வந்து மனசுக்கு எடுத்துகிட்டு போகணும். சரிதானே? நீங்கள் வரையில பார்க்கலாம். ஆனால் அதே நேரம் இந்த உத்தியோகத்தர் மாதிரி நீங்கள் செயல்படணும். அதை இப்போ சில மக்களுக்கு வந்து எப்படின்னு சொல்கிற சில இடங்களில் இருக்கிற மக்கள் வந்து அதாவது தங்களுக்கு உதவி கிடைக்கல என்ற பட்சத்தில் வந்து அவங்க அதிரடியமாக அலமோதி சத்தம் போட்டு தங்களோட உதவியை பெறக்கூடிய ஒரு வலு வந்து இருக்குது. ஆனால் எங்கட வடக்கு பிரதேசத்தில் அப்படி இருக்குது, ஆனால் குறைவு. அது நான் வந்து வடமராட்சி எங்கட மக்களை பொறுத்தவரை வெளியிலே வராங்க. அது சரியான அதிசயம்தான். அவங்க எப்படி என்னன்னா, அவங்க எத்தனை நாளாக சமைக்காம சாப்பிடாம வீட்டுக்கு இருப்பாங்க. அதை வெளியில சொன்னா வெக்கமென்று நினைக்கிறாங்க. சரி, அதை வெளியில சொல்ல மாட்டாங்க. அது மற்ற அவங்க கொஞ்சம் திறன் அற்ற மாதிரி, அந்த திறன் அதாவது வாய் திறன் வந்து அவங்களுக்கு இருக்கு. திறமைகள் கல்வியால வந்து படிக்கிற திறமைகள் அது இதெல்லாம் இருக்குதான். ஆனால் இருந்தாலும் தங்களுக்கு எனக்கு என்ன வேணும் என்றதை கேட்டு பெறக்கூடிய அந்த திறன் வந்து கொஞ்சம் குறைவு. அதாலே நான் அவ இப்படி சொல்லிடுறோமோ இவ இப்படி சொல்லிடுறோமோ என்றிருக்கிறேன். அவ நீங்கள் சொல்கிறீங்க வெளிநாட்டில் இருக்கிற குடும்பம்ண்டா வசதியாக இருப்பினேன் என்று சொல்லி, நான் இங்கே வெளிநாட்டுக்கு தான் இருக்கிறேன், வெளிநாட்டில் தான் இருக்கிறேன், ஆஸ்திரேலியாவில் இருக்கிறேன். சரியா, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறேன். எனக்கு இங்கே வந்து இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ எங்களோட பிரச்சனை இது வேண்டாம் என்ன. அப்போ அந்த மக்கள் அந்த ஜிஎஸ் மாதிரி நீங்கள் கணக்கில் கொள்ளுங்க. அவங்களும் பாவம் தான், அவங்களும் சின்ன சின்ன உத்தியோகத்தர் மாதிரி. அவங்களுக்கு மெயினாக வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அங்கே இருந்து வர்ற அந்த கட்டளைகளை தான் அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுதான் பிரச்சனை.
மற்ற இந்த ஜிஎஸ் மாதிரி சில பேர் அது வெளியாக வந்து அவங்க பேச இயலாது. என்னென்னு சொன்னால் அங்கே மேலிடத்தில் அவங்களுக்கு கொடுக்குற அந்த கட்டளையில தான் அவங்க செய்துட்டு இருக்கிறாங்களே தவிர, நீங்கள் இந்த ஜிஎஸ் மேலே அவங்களோட சொத்தை அப்படியே வரகி வீட்டை கொண்ட வைக்கிற அளவுக்கு அவைக்கு திறன் ஒன்றும் இல்லை. சரியா? அவைக்கு அவ்வளோ இது இல்லை. அதுக்கு மேலே மேலே இருந்து இப்போ பெரிய ஒரு இதை நடத்தி கொண்டு இருக்கிறவைக்குள்ள அது இருக்குதோ என்னமோ அதுவும் எனக்கு தெரியலை. ஏண்டா குற்றம்ன்றது யாரிலையும் ஈஸியாக நாங்கள் வைக்கக்கூடாது. எல்லாருமே ஒரு விதமான சேவை செய்துட்டு இருக்கணும். அங்கே நடக்குதோ நடக்கலைன்றதை அது உண்மை பொய்ன்றதை நீங்கள் நிரூபித்து சொல்லுங்க. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அடித்து பெறுங்க, அதுவும் ஓகே தான். ஆனால் எல்லாருமே பாவம் தான் இதுக்குள்ள ஒட்டு மொத்தமாக. மற்ற இந்த யூடியூபி மாதிரி இருங்க, யூடியூபர் மாதிரி இருக்கிறீங்க தானே, நீங்கள் ஒரு விளையாட்டு விளையாடுறீங்க, உங்களுக்கு நியூஸ் சொல்கிற செய்தியை மட்டும் சொல்கிறீங்க. மற்றும்படி சாதாரண மக்களை வந்து நீங்கள் திரும்பி பார்க்குறீங்க இல்லை. உங்களோட வீட்டுக்கு பின்பக்கம் கூட சாப்பிடாத ஆக்கள் இருப்பினம் தெரியுமா உங்களுக்கு? கஷ்டப்பட்டு இருப்பினம். நீங்கள் அவையே திரும்பி பார்க்காத ஆக்கள் தான். கமராவை தூக்கிட்டு நாங்கள் நாட்டு சேவை செய்கிற மாதிரி பெரிய ஆக்சன் போட்டுட்டு திரிவீங்க. நான் என் கண்ணுக்கு நேராக பார்த்தேன் நான். சரியா? கமராவையும் தூக்கிட்டு அந்த ஆக்சன் மட்டும் அந்த அல்டிமீட்டரில் கொடுப்பீங்க, சரிதானே? ஆனால் உங்களோட கண்ணுக்கு முன்னாலேயே வந்து ஒரு அநியாயம் நிகழும். அதை கூட அதுக்காண்டி எல்லா யூடியூபர் மாதிரியும் சொல்லல, ஒரு சிலர். ஆனால் எல்லா யூடியூபர் மாதிரும் அப்படி இல்லை. ஆனால் அதை அதிரடியாக கேட்குற யூடியூபர் மாதிரும் இருக்கத்தான் செய்கிறீங்க. அதிகமான யூடியூபர் மாதிரி வந்து பிரச்சனையை தட்டி கேட்குறீங்க, நான் அது வரவேற்கிறேன். ஆனால் இந்த யூடியூபர் மாதிரிலையும் சில பேர் வந்து எப்படி இருக்கிறீங்கடா, நாங்கள் நல்லவங்கன்ற போர்வையில் வந்து நீங்கள் வந்து அந்த அரசாங்கத்தின் கைக்குள்ளே போய் அப்படியே பொத்துப்பட்டு இருக்கிறீங்க. என்னடா இந்த தனி திறமை வந்து இப்போ இப்போ எங்களோட எல்லா வெளிநாடுகளில் இருக்கிற உறவுகள் எல்லாம் வந்து தங்களோட உறவுக்கு அதாவது ஒரு பொதியை கொடுங்க அதை கொடுங்க என்று சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் அதையாவது கொடுக்கலாம் தானே? அதையும் கொடுக்குறீங்களே. நீங்களாவது இப்போ அரசாங்கம் வந்து எப்படி ஆரம்பிச்சிருக்குன்னு சொன்னால், அவைக்கு வந்து தண்ணி வந்தவைக்கு தான் இந்த பணம், இவைக்கு தான் இந்த பணம் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னா, அரசாங்கத்தின் சட்டத்திட்டத்துக்கு அடங்கப்பட்டவைக்கு அரசாங்கம் கொடுக்கும், சரிதானே? அப்போ அந்த அரசாங்கத்தின் கட்டளையிலிருந்து மீறப்பட்டு தண்ணி வரையில உனக்கு நிவாரணம் இல்லையேண்டா அவங்க பஞ்சம் இருக்கும். ஏன்னா மேலே மழை. அப்போ அன்றாட கூலி வேலை செய்கிறவனு அவனை ஒன்றுமே செய்யலாது. அவன் அன்றாட கூலி வேலை செய்துட்டு அன்றைக்கு கடையில் ஒரு கிலோ அரிசியை வண்டிட்டு செத்தல் மிளகாய் மட்டும் சம்பளம் அரைச்சி சாப்பிட்றவங்க கன பேர் இருக்கிறாங்க, இன்னும் இருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியாது, அதுதான் உண்மை. அவங்க வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க. அவங்க உள்ளுக்கு சம்பளம் சாப்பிட்டாலும் வெளியில வந்து சொல்லுவாங்க, நான் அன்றைக்கு இறைச்சி சாப்பிடா, சிக்கன் சாப்பிடா, ஃபிஷ் சாப்பிடா அப்படிலாம் சொல்லுவாங்க, சரிதானே? அப்போ இதை நீங்கள் மனநிலையை கருத்து கொண்டு நீங்கள் அப்படிப்பட்ட நபர்களை இந்த வெளிநாட்டு யூடியூபர் மாதிரி நீங்கள் உதவி செய்கிறீங்கண்டா, அப்படிப்பட்ட நபரை நீங்கள் இனம் கண்டு நீங்கள் அவைக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதே நேரம் நீங்கள் ஹெல்ப் பண்ண நினைக்கிற ஒரு விஷயம் வந்து எப்படியா இருக்கணுமெண்டா, அதாவது ஒரு கூட்டமாக வச்சுட்டு நீங்கள் ஆக்களை கூப்பிட்றீங்க, வீடியோ எடுக்கிறீங்க, எல்லாம் ஓகே தான், சரிதானே? அதை நீங்கள் கொமனாக எடுத்துகிட்டு நீங்கள் அவைக்கு அனுப்புறது அது ஓகே. நீங்கள் எத்தனை பொதின்றது எடுங்க, எவ்வளோ சனன்னிக்கன்னு எடுங்க. அதை விட்டுட்டு இந்த ஒவ்வொரு சொப்பின் பேக்கையும் கையில் தூக்கி கொடுத்துட்டு அவையை அப்படியே போட்டு எடுத்து அதே ஒரு டிக்டாக் பண்ணி பண்ணி நீங்கள் விடுறீங்க பாருங்க. அது உண்மையிலேயே எங்களோட அண்ணனுக்கு அது பிடிக்காத ஒரு குணம். எங்களோட அண்ணன் அப்படி எதுவும் இல்லை. எங்களோட அண்ணன் ஒரு விஷயம் செய்வார், அதை செய்ததால் நாலாம் பிறகு தெரியாமல் அதோட எங்களோட தமிழிட்ட பண்பாடு, உள்ளங்கை கொடுத்தா புறங்கை அறியக்கூடாதுன்ற ஒரு கோட்பாடு எங்களோட தமிழருக்குன்ற ஒரு பண்பு கலைச்சர் இருக்குது. ஆனால் இந்த சோசியல் மீடியாவில் ஒவ்வொரு சொப்பின் பேக்கையும் பிச்சை கொடுக்குற மாதிரி எவன் எவனுக்கு கொடுக்குறன்ற ஒரு வரநிறை இல்லாத அளவுக்கு இது போய்கிட்டு இருக்குது. அப்போ நீங்கள் உதவி செய்கிறத நான் இதை குற்றமாக சொல்லலை. நீங்கள் உதவி செய்கிற எல்லாருமே கடவுளுக்கு சமமானவர் தான். ஏனெண்டா அவங்க வந்து அந்த அந்த பொதியை வந்து அந்த ஃபோட்டோவில் போஸ்ட் கொடுத்துட்டு அந்த பொதியை வேண்டுறாங்கன்றக்கே அந்த அவங்க என்ன நிலப்பாடில் இருக்கிறாங்கன்ற அந்த உணர்வு எங்களுக்கு புரியுது. அதே மாதிரி அதை நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சிட்டு அது என்னது உங்களுக்கு பெருமை அதில் கிடைக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. அதை பிடிச்சி உடனே டிக்டாக்ல போட்டுட்டு நீங்கள் உங்களை பெரியாக்களை காட்ட இதன்றக்காண்டி செய்கிறீங்களோ அது எனக்கு தெரியல. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் பெரிய மனிதர்கள் தான். அதை நீங்கள் அப்படி காட்டாமல் ஒருத்தர் நீங்கள் உதவி செய்வீங்களா இருந்தால் அதுக்கு என்ன இந்த சினிமா படத்திலே சொல்லுவாங்க, சட்டத்தை சட்டையில் குத்தினா, அதாவது அந்த மனசில் இருக்கிற அந்த விசுவாசத்தை நான் என் நெஞ்சில் குத்துறேன்ட்டு. அதே மாதிரி தான் அப்போ நீங்கள் செய்கிற நல்லது அந்த ஒவ்வொரு மனிதர்கிட்ட நெஞ்சிலையும் கட்டாயம் இருக்கும். இதை நீங்கள் ஒவ்வொருத்தரும் மறக்காதீங்க. ஏன்னா அன்றைக்கு அனுரா போய் சாதாரண ஒரு வீட்டை சாப்பிட்டதால தான் அவர் எங்கட தமிழ் மக்கள்கிட்ட மனசில் அப்படியே கடவுள் மாதிரி ஆயிட்டார். அனுரா அண்ணான்னு சொல்கிற அளவுக்கு கடவுள் மாதிரி ஆயிட்டார். அவர் எதையும் கொடுக்கல. நாங்கள் உனக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி போட்டு வந்திருக்கிறேன். ஆனால் அவர் கொடுக்காதப்போ அந்த அவர் போய் அந்த மதித்து அந்த சாதாரண வீட்டில் உட்கார்ந்த அந்த செயலை எங்களோட மக்கள் எந்த அளவு தூரம் அவரை தூக்கி வச்சிருக்கிறாருன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா உண்மையிலே ஒரு ஜனாதிபதியும் அப்படி இருக்கமானா இவர் உண்மையிலேயே வித்தியாசமானவர் தான். ஆனால் உண்டு, நீங்கள் சிங்கள மக்களையும் வந்து சிங்களம் தமிழ் என்று பேசாதீங்கோ. எங்கட அண்ணன் வந்து எங்களுக்கு, அதாவது நான் ஸ்ரீலங்கா, ஆனால் I love தமிழீழம், எனக்கு தமிழீழம் அதான் பிடிக்கும். ஆனால் இந்த சிங்கள மக்களை நாங்கள் வெறுத்து கிடையாது, சரியா? எனக்கு பிடிச்சது, அதாவது எனக்கு என் அம்மாவை பிடிக்கும், அப்பாவை பிடிக்கும், அது அவையில் எனக்கு என் சகோதரங்களை பிடிக்கும், எனக்கு அவையில் லவ் என்று சொன்னால் அதே மாதிரி ஒரு லவ் தமிழீழம். அதே மாதிரி இது வந்து சிங்கள மக்களுக்கு அவங்கள வந்து மக்களை நாங்கள் எப்பயுமே வெறுக்கக்கூடாது. அவங்க பாவம், அவங்களும் சாதாரணமான அவங்க பயங்கர கஷ்டம், பயங்கர கஷ்டம். அவங்களுக்குள்ள நிறைய வறுமைப்பட்டவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியாது.
இப்போ நீங்கள் எல்லாம் கொஞ்சம் ஒரு இந்த அளவு தான் எங்களுடைய ஆட்களே ஒரு கொஞ்சம் பேர் தான். நாங்கள் எல்லா இதுலேயும் அனுபவப்படுறாங்க, ஆனால் அந்த சிங்கள மக்கள் இதுலேயும் அனுபவப்படவும் இல்லை. உண்மையாக ரொம்ப ரொம்ப பாவம். அவங்க எல்லாருக்குமே நல்ல விஷயம். அழிஞ்ச குடும்பத்துக்கெல்லாம் நாங்கள் மனப்பூர்வமான ஆழ்ந்த அனுதாபங்களை தான் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்றைக்கு இந்த 3 பேர் தப்பி வந்திருக்கிறாங்க. அது என் மன நிறைய எனக்கு அவ்வளவு பயங்கர ஏதோ என் குடும்பத்தில் ஏதோ நிகழ்ந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக இருந்தது. அந்த ஆண்டவற்ற பிள்ளைகள்னு தான் நான் சொல்லுவேன். அவையே அந்த கடவுளின் அருளாவே அவை அதுக்குள்ளே இருந்து குழந்தையிலிருந்து காப்பாற்றி கொண்டு வந்துருக்குது. அது உண்மையிலேயே அது ஒரு மறுபிறவி என்று தான் அது இதாக இருக்குது. மற்ற இந்த உதவிகளை மட்டும் வந்து நான் சொல்கிற ஒரே விஷயந்தான். இந்த யூடியூபர் மாதிரி இருந்தாலும் சரி, மற்ற யாராக இருந்தாலும் இந்த வீடியோ செய்கிறார்கள், நீங்களே இந்த சில சனம் வந்து திறன் இல்லாத சனங்களுக்குள்ள நீங்கள் இறங்கி விசாரிங்க, எத்தனை சனங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும் கொள்ளணும். அந்த பொதியாது இந்த வீடியோ பிடிச்சி பப்ளிக் பண்ணாமல் கொடுங்க. ஏன்னா இந்த சில மக்கள் வந்து அருவாசி தாங்க பட்டினி கிடந்து செத்தாலும் பரவாயில்லை, இந்த சோசியல் மீடியாவிலேருந்து ஒரு பொதி சாமானுக்கு நாங்கள் பப்ளிக் ஆகக்கூடாதுன்ற ஒரே ரீசனுக்காண்டி சில குடும்பங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்குது. இது வந்து எங்களோட தமிழ் மக்கள், அதாவது வடபகுதியை பொறுத்தவரையில் அதிகமான மக்கள் இப்படி தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியாது, இன்னும் வறுமைப்பட்டு எவ்வளோ பேர் இருக்கணும்னு உங்களுக்கு தெரியாது. என்ன கூடுதலாக அங்கே தெரியும், பொருளாதார உத்தியோகத்தர் மாதிரிலேருந்து நிறைய ஜிஎஸ் மார்க்கெல்லாம் என்ன தெரியும். நான் உங்களை எல்லாரிடம் கேட்குறது இதுதான், எங்களோட மக்களையும் கொஞ்சம் கவனிங்க. எங்களோட ஜிஎஸ் அம்மாவுக்கு தான், எங்களோட ஜிஎஸ் அம்மாவே எல்லோரும் பேசுகிறீங்க, மக்களே, எங்களோட ஊர் மக்கள், எங்களோட உறவுகள் எல்லாம் பேசுகிறீங்க, பேசாதீங்க. அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, நல்ல ஒரு ஜிஎஸ். ஆனால் அவள் என்ன, அவள் சின்ன உத்தியோகத்தர், அவள் புரிதலில் இருந்தால் செய்வா கட்டாயம். பேசாதீங்க, அவங்களும் ஒரு சாதாரண ஃபேமிலி தான், ஓகே. ஆனால் ஹெல்ப் பண்ணுங்க. எங்களோட மழை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மழை பெய்துட்டு இருக்கிற எல்லாம் வேலைக்கு போவாட்டி எவ்வளோ பட்டினியோட இருப்பினோம்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு எங்களோட அதுக்கு ஊருக்குள்ளேயே ஒரு மரம் விழுந்ததாம், உதவி கேட்க நீங்கள் சொன்னீங்களாமே, அது உங்களோட வீட்டை தானே விழுந்தது. அப்போ எல்லாருக்குமே அவை வேண்டிய வீட்டை தான் துன்பம் நடக்குது. துன்பம் நடக்கிற அவைக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குண்டா அதை நீங்கள் கொடுங்கோ, கொடுத்து அதில். ஆனால் அது சரி, நீங்கள் ஒரு ஆளுக்கு கொடுக்க போனாலும் மற்ற எல்லாம் உங்களை மற்றோருக்கு இதாண்டும். கொழும்பு பக்கம் மட்டும் இல்லை, இந்த முறை சிவப்பு எச்சரிக்கை எல்லா இடமும் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. சிவப்பு எச்சரிக்கைன்றா எல்லா இடம் தான் கொடுத்துருந்தாங்க. எங்கே இலங்கையில் எந்த இடமும் விட்டு வைக்கல. அப்போ சிவப்பு எச்சரிக்கை இருந்த இடம் எல்லாமே அழிவு நிகழ்ந்ததுன்றது தான் அர்த்தம் இருக்குது. அழிவு நடக்குதோ இல்லையோ, வீட்டுக்குள்ளே சாப்பிட வழியெல்லாம் மழை தண்ணிக்கு வேலைக்கு போகாமல் இருந்தவங்க அதிகமாக இருப்பாங்க. அதை இனங்கண்டு தகுந்தவைக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண வேணுமென்று உங்களிடம் அன்பாகவும் பணிவாகவும் தாழ்மையாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.